Aishwarya Rajinikanth birth date 1, dhanush ஓட birth date 28 1. ரெண்டு பேருமே 1. ரெண்டு பேருமே இண்டிவிஜுவல் லீடர்ஸ். நல்லா பார்த்துருக்கீங்களா? அவங்களும் தனியாக ஆக்டிங்கில் அவங்க தனியாக இருப்பாங்க. இவர் தனியாக ஒரு டீம், இவர் பெரிய இதில் இருப்பார். அப்போது இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு சிண்டிகேட்ஸ், ரெண்டும் சேராது.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.
Saindhavi சரியா இருக்கட்டும், இல்லை இவர் நம்ம gv prakash குமாராக இருக்கட்டும், அவரோட பேர் ஆக்சுவலாக gv prakash கிடையாது, gv prakash Kumar. அது குமார் எங்கே ஆட் பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியாது. ஆனால் numerology படி அவங்க பேரை வந்து கரெக்ட் பண்ணியிருக்காங்க. சரி, senthilbalaji கூட்டினா 5 தான் வரும். நான் சொல்கிறேன், அவரால் அவர் பணத்தில் ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாது. இதை நான் இப்போ சொல்லலை, அவ எப்போ வந்து பாலிடிக்ஸ் வந்தாரோ ஏடிஎம்கே வந்து அப்போவே சொல்லிட்டேன், senthilbalaji கஷ்டம். ஏன்னா இவங்க பேர் சௌந்தர்யா rajinikanthனு பார்க்கும்போது ஒரு பேர் வரும். ஆனால் இந்த சௌந்தர்யா rajinikanthோடைய உண்மையான பேர் யாருக்கா தெரியுமா? அவங்க பேர் வந்து சக்குபாய் ராவ் கைக்வாத். நீங்கள் dhanush எடுத்துக்கலாம். dhanush எடுத்தாலும் சரி, dhanushோட பழைய பேர் வெங்கடேசன் நினைக்கிறேன். வெங்கடேசன் சினிமாவில் இருக்கும்பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ரஜினியால் வர முடியுது. அவரை விட அதிக ட்ரெண்டில் இருக்கக்கூடிய நீ dhanushஆல் அதை செய்ய முடியல பாருங்க. 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு பொதுவாக என்ன சொல்லுவீங்க? 1 lucky number சொல்லுவீங்க. அதே 1ல் பிறந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டோம், கொடுக்கக்கூடாது. இது தெரியாது நிறைய பேருக்கு. அந்த ரஜினி பொண்ணு அவங்க வந்து ஜனவரி 1, dhanush வந்து 28 ஜூலைன்னு இருக்குது. சரிங்களா? இதில் ஆக்சுவலாக dhanush வயசு கம்மி. இப்போது ஐஸ்வர்யா dhanushனு போட்டோம்னா 50, aishwarya rajinikanth போட்டால் 49. 49 50 கம்பேரிட்டிவ்லி எது பெஸ்ட்டுன்னா, ஆஸ் பர் numerology கண்டிஷன் 50 வந்து பெஸ்ட்டு. இந்த 50 என்ன பண்ணுன்னா இருக்கிற பணத்தெல்லாம் காலி பண்ணும். வீட்டுக்குள்ளே இருக்கிற பணத்தெல்லாம் காலி பண்ணும். அது யார் வீட்டில் இருக்கோ அவங்க நஷ்டத்து, அவங்க வந்து அவங்க வீட்டுக்குள்ளே அந்த லக்ஷ்மி கடாட்சம் போயிடும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு எண்கள் மீது பிரியம் இருக்கு அப்படின்னா அந்த எண்களினுடைய ஆற்றல் என்ன, அந்த எண்களினுடைய வல்லமை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்க போகுது. நீங்க நினைச்ச எண்ணை பத்தி கூட இன்னைக்கு பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த பதிவை முழுக்க நீங்க பாருங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையோடு ஒட்டிய ஒரு விஷயம் தான் நம்பர்ஸ். நம்பர்ஸையும் நம்மளையும் நம்ம பிரிக்கவே முடியாது. நம்ம வீடு அப்படின்னா வீட்டினுடைய அடையாளமா இருக்கக்கூடியது ஒரு எண்ணாக தான் இருக்கும். நம்ம வைக்கக்கூடிய பாஸ்வேர்டு எண்ணாக தான் இருக்கும். நம்மளுடைய பெயர்கள்லையுமே எண் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான். அதுக்காக தான் எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எண்ணுக்கும் வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எண்ணுக்கும் வாழ்க்கைக்கும் இந்த காலகட்டத்தில் தொடர்பு இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் வந்து நம்ம எண்கணித முறை அப்படின்னு சொல்றோம், numerology அப்படின்னு சொல்றோம். இந்த numerology அப்படின்றது இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். குறிப்பா இப்போ சமீபமா நடந்துட்டு இருக்கிற சில விஷயங்களுக்கும் இந்த நியூமராலஜிக்கும் தொடர்பு இருக்கா, இதன் மூலமா இந்த விஷயங்களை மாற்ற முடியுமா, இதெல்லாம் யார்கிட்ட கேட்க முடியும்? சரியான ஒரு பர்சன் கேட்கும்போது கண்டிப்பா அவர்கிட்ட இந்த கேள்விகளுக்கான பதில் நிச்சயமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பர்சன் தான் மிஸ்டர் எழிலரசன் அவர்கள். அவர் தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ உங்களை பார்த்தோன்றதை விட நீங்கள் எங்ககிட்ட கிடைச்சிட்டீங்க, உங்ககிட்ட இந்த விஷயத்தை கேட்டே தீர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் numerology அப்படின்றதனுடைய நம்பிக்கை மக்கள் மத்தியில் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்குள்ள numerology மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்குது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
2010ல் நான் வந்து இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு 9லேருந்து 10 இதுக்காக ஒர்க் பண்ணேன். ஒரு 3000 பேருடைய டேட் ஆஃப் பர்த்து நேம் எடுத்து செக் பண்ணி பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் மேட்ச் ஆச்சு. அதையெல்லாம் பிக்கப் பண்ணோம். அப்போ சேஞ்ச் பண்ணி பார்த்தோம். அப்போது சில விஷயங்கள் மேட்ச் ஆச்சு. அப்போ இது மாதிரி எடுத்துகிட்டு போனோம். அப்போ நானுமே நம்ப வேண்டிய கட்டாயம். நான் உண்மையிலேயே நண்பர்களுக்கெல்லாம் மாற்றி கொடுத்துருக்கேன், மாறி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போது நடந்துகிட்ருக்க நிகழ்கால நிகழ்வுகள் தான் ரொம்ப முக்கியம். அதோடு இது மேட்ச் ஆகுதா, இதில் ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா, அதை ரெக்டிஃபை பண்ண முடியுமா நம்மளாலன்னு நானும் ஒர்க் பண்ணுறேன். இன்றைக்கும் கூட நான் 7000 8000 பேரோட டேட்டா பேஸ் வச்சு தான் என்னோடய நியூமராலஜிஸ் நானும் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா ரிசர்ச் ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது இது இத்தனை பேருக்கு பண்ணுறோம், 60 பேருக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு, 40 பேர் ஒர்க் அவுட் ஆகலன்னு கையில் டேட்டாவோடு பேசணும்.
இல்லை, நபர்களால வாழ்க்கை மாறும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்பர்களால வாழ்க்கை எப்படி மாறும்ன்றது தான்
மாறலாம். எப்படின்னா இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கோம், திடீர்னு யாராவது பார்த்து நம்மளை ஒரு நல்ல பேர் வச்சு கூப்பிட்டா, தலைவரே வாங்கன்னு கூப்பிட்டா அப்போ உங்கள் வைப் எப்படி இருக்குது?
ஆமா
டே இங்கே வாடான்னு கூப்பிட்டா உங்களோட வைப் எப்படி இருக்குது? சரி, நான் அதுக்காக இதுதான் காரணம் சொல்லலை.
ஆமா.
சரி, there is a vibe.
ம் ம்
டேனாலும் நீங்கள் தானே தலைவர், நீங்கள் அப்புறம் தலைவரே சொல்லும்போது நீங்கள் சந்தோஷப்படும் போது ஏன் டேன்னு வந்து கொஞ்சம் முகம் மாறுது?
ஓகே,
மாறல. அப்போ மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
இருக்கு.
அப்போ அதில் எப்படி வைப்ஸ் இருக்கோ அது மாதிரி நம்பர்ஸ்க்கு பின்னாடியும் வைப்ஸ் இருக்குது.
ம்
அது வாய்ஸ்லேருந்து வரல, அது வேறு ஒரு கான்செப்டில் ஒர்க் அவுட் ஆகுது நம்ம மனசில். இப்போ உங்கள் பேர் என்ன அப்படின்னு 100 பேரில் உங்களை எல்லாருமே முழு பேர் சொல்லி கூப்பிடுவாங்கன்னு உங்களுக்கு கேரண்டி இருக்கா?
ம்
ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும்.
ம்
அந்த பேர் தான் நீங்கள் உங்கள் ரெஸ்யூமில் எழுதுவீங்க, அந்த பேர் தான் உங்கள் ஆதார் கார்டில் இருக்கும், அந்த பேர் தான் உங்கள் பாஸ்போர்ட்டில் இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அதான் நீங்கள் உங்களை எதுவாக உணர்கிறீர்களோ.
ஓகே.
ஒரு தலைவர் பார்த்தா ஷேக்கே இல்லாமல் இருப்பார்.
ம்
பாடியை சுற்றி அவரை சுற்றி இருக்கவங்களாம் வேக வேகமாக வேலை செய்வான். அவர் வந்து தலைவர் நம்புகிறார், அதனால் அவர் பொலைட்டாக போகிறார், அவ்வளோதான்.
ம்
ஸோ நியூமராலஜியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இல்லை, நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, என் கண்ணால் பார்க்காத எதையுமே யாருக்கும் நான் கொடுத்ததில்லை.
ம்
ஏன்னா திருப்பி பதில் சொல்லணும். என்னுடைய யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, என்னுடைய பக்கங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே என்னுடைய ஓன் மொபைல் நம்பர் தான் கொடுத்துருப்பேன்.
ம்
என்ன தான் நேராக கேட்குறாங்க. அப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பேர் வச்சுட்டு போகிறாரு, இன்றைக்கி அவர் நல்லா இருந்தாருன்னா தான் என்னால் அவர்கிட்ட எடுத்து பேச முடியும்.
ம்.
என்னுடைய ஃபோன் நம்பர் நான் மாற்றவே இல்லை, இன்றைக்கி வரைக்கும் ஒரே நம்பர் தான் வச்சுருக்கேன்.
ஓகே.
அப்போ அந்த கான்ஃபிடன்ஸ் நீங்கள் கேட்டிங்களே, உங்களுக்குள்ளே எவ்வளோ நம்பிக்கை இருக்குன்னு.
எவ்வளோ நம்பிக்கை இருக்கு.
எத்தனை பேர் என்னை வந்து மீண்டும் சந்தித்தாங்க. அவங்களுடைய என்னோடய வீட்டு அட்ரஸ் கேட்பாங்க. வீட்டு அட்ரஸ் நம்ம பொதுவாக கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இருந்தாலும் கேட்டு வந்து பார்க்குறேன், ஏன் வரணும்? நம்ம அன்றைக்கி சர்வீஸ் கொடுத்து காசு வாங்கணும், இன்றைக்கி போய் அவங்களை கூப்பிட தப்பு இல்லையா?
ஓகே.
ஆனால் அவங்க வர விரும்புவாங்க. அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி சொன்னால் போதும் சார் அப்படின்னு நாங்கள் வந்து கட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ அது எங்களுடைய நம்பிக்கையும் மக்களுடைய
அவங்க திரும்ப திரும்ப வரக்கூடியது அந்த நம்பிக்கையை இன்னும் ஆழப்படுத்துதுன்னு சொல்றீங்க இல்லையா? அவங்க தேடி வருவது அப்படின்றது.
ஒரு விஷயம் சரியில்லைன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டல் போகிறீங்க, 5 வருஷமாக அதே ஹோட்டலில் தான் சாப்பிட்றீங்கன்னா அப்போ ஆப்வியஸாக அந்த ஹோட்டலுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்குது இல்லையா?
ஆ. கிடைக்குது. எஸ்.
ஓ, ஏதோ நல்லா தான் பண்ணுறோம் போல், அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாக நான் திங்க் பண்ணலை. அதை தொடர்ந்து நான் செஞ்சிட்ருக்கேன்.
ம்.
இது யாருக்கும் வந்து அதிக விலைக்கு விற்கக்கூடாது, எல்லாரும் படிக்கணுங்கிறதுக்காக நான் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறேன். ஆன்லைனில் காசே வாங்காமல் என்னோடய வீடியோ ஒரு 30 வீடியோ இருக்கும் கிளாஸ் சம்மந்தமாக.
ம்.
பார்த்தாலே அவங்களும் கூட ஒரு வேளை தன்னோட பேர் குழந்தைங்களுக்கு வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், தன்னோட பேர் மாற்றிக்கணும் மாற்றிக்கலாம்
சரி, இப்போ நம்பர்ஸ் வந்து வாழ்க்கையை மாற்றுமான்னு கேட்டேன். இப்போ நான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை மையமாக வச்சு ஒரு கேள்வி கேட்டுறேன். நம்பர்ஸ் வாழ்க்கையை சேர்க்குமான்னு கேட்கக்கூடிய ஒரு சூழலில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா யார் யாரெல்லாம் நம்ம வந்து உதாரணமாக நினைக்கிறோமோ, ரோல் மாடலாக நினைக்கிறோமோ, இன்ஸ்பைரிங்காக நினைக்கிறோமோ, அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மன முறிவு வருது, அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ஒரு பிளவு வருது அப்படின்றத கேட்கும் போதே பயமாக இருக்குது நமக்கு. இப்போ நீங்கள் நியூமராலஜியில் இவ்வளோ நம்பிக்கை இருக்குது அப்படின்றீங்க, இதன் மூலமாக பல பேருக்கு நான் நம்பிக்கையை கொடுத்துருக்கேன் அப்படின்றீங்க. இந்த நம்பிக்கையான numerology மூலமா இவங்களுடைய விவாகரத்து விஷயங்களை நம்மளால கணித்து சொல்ல முடியுமா? முன்கூட்டியே கணித்தோம்னா இந்த திருமணத்தை ஓரளவுக்கு வேண்டான்னு அவாய்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நியூமராலஜியில் இருக்குங்களா?
இருக்குது. அதாவது ரொம்ப நேரம் டைம்லாம் எடுத்துக்க வேணாம். நீங்கள் கேள்வி கேட்ட ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்த செகண்ட்லேயே வந்து முடிவு பண்ணிடலாம் இந்த 2 பொருத்தும் செட் ஆகாதுன்னு. இவ்வளோ தான் டைம். அப்போது எல்லாமே நடக்க போகிற விஷயங்களுக்கு முன்கூட்டியே ஒரு ஆன்சர் இருக்கும். இப்போ 2-3 சம்பவங்கள் ஞாபகம் இருக்குது எனக்கு. ஆனால் நான் சொல்கிற சம்பவங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரபலமாக இல்லாதவர்களோட பேரை சொன்னால் தெரியாது.
ஆமா. அப்போ பிரபலமானவங்க பெயரை வச்சு நம்ம பேசுவோம்.
அப்போ பிரபலமானவங்களை வச்சு சொல்லும்பொழுது தான் உங்களுக்கு புரியும்.
எஸ்.
இப்போ என்கிட்ட வரும் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து திருப்பி அவங்க பேரண்ட் வந்து பேசுனது, அந்த அம்மா சாதாரண பிரபலம் இல்லாத ஒரு சாதாரண குழந்தைக்கு என்ன பிரச்சனை வராங்க, அவங்க பொண்ணுக்கு விவாகரத்து நோட்டீஸ் வந்திருக்கு. நோட்டீஸில் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த ஸ்டேஜில் வராங்க. எங்க ஒரு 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 மாதம் முன்னாடி 2 மாதம் முன்னாடி வந்தால் கூட பரவாயில்ல, நோட்டீஸே அவர் வேணான்னு சர்வ் பண்ணிட்டார். இப்போ நோட்டீஸை சர்வ் பண்ணவருக்கு நான் இப்போ இன்றைக்கி நான் ரெமிடியேஷன் எழுதி கொடுத்து நீங்கள் நாளைக்கு எல்லாம் மாறிடும்னு எப்படி நினைக்கிறீங்க? இல்லை இல்லை வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு வாண்டடாக இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்தார். சரி, நம்மளால் என்ன, நம்ம கையில் ஒன்றும் கிடையாது, மருந்தை கொடுப்போம், அந்த மருந்து அவங்களுக்கு வேலை செய்தோ செய்யலைன்னு நாளைக்கு பார்த்துக்கலான்னுட்டு அன்றைக்கி உட்காந்து அந்த குழந்தைய அந்த பொண்ணோடைய ஜாதகம் பார்த்தேன். அந்த பொண்ணுக்கு நல்லா இருக்குது. அவங்க ஹஸ்பண்டோட ஜாதகம் numerology படி பார்த்தேன், நல்லா இருக்குது. 2 பேருக்குமே பிரச்சனை இல்லை.
ஆனால் ஏன் வந்து விவாகரத்து நோட்டீஸ் வந்தது அப்படின்னா, அந்த குழந்தை பிறந்தது இல்லையா, அந்த குழந்தைக்கு பேர் வச்சாங்க பாருங்க கோயிலில் போய், அங்கே வச்சது செக்கு. அந்த குழந்தையோட ஜாதகம் தப்பு. குழந்தை வந்து அப்பா அல்லது அம்மா யாராவது ஒருத்தர் இல்லாமல் வாழணும்னு குழந்தையோட விதி. அங்கே வருது இவங்களை பிரிக்கிறதுக்கு. அப்போ குழந்தை பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா? அப்போ எப்படி பொருத்தம் பார்த்தா நல்லா தானே இருக்குது. அப்போ நீங்கள் சொன்னீங்களே பொருத்தம் மட்டும் பார்த்துட்டா பிரியாமல் இருப்பாங்களான்னு, நான் சொல்கிறேன் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஜாதகம் மாறும். இவங்க ரெண்டு பேரும் பிரியணுங்கிறது தான் சொல்ல முடியாது, இல்லாமல் போகணுங்கிறது விதி. பேரண்ட்ல யாருன்னா ஒருத்தர் இந்த குழந்தையோட 18 வயசுக்குள்ளே இறந்து போகணும் அப்படி வச்சுப்போமா?
ஒருத்தர். ஓ!
ஆனால் அது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் அந்த முயற்சி பண்ணுறோம். எங்கே பேர் மாற்றுறோம்னா அப்பாவுக்கும் மாற்றலை, பொண்ணுக்கும் மாற்றலை, ஐ மீன் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு மாற்றலை, குழந்தைக்கு மாற்றுறோம்.
ஹஸ்பண்ட் மாத்தல. ஓகே.
இப்போ குழந்தையோட எனர்ஜி நெகட்டிவிட்டி இருக்கிறதுனால அதை கண்ட்ரோல் பண்ணுறோம். மேபி அது ஆகாமல் கூட போயிருந்துருக்கலாம், ஆனால் அது ஆயிடுச்சு, அது சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதனால இன்றைக்கி உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன அது அதுக்கப்புறம் வந்து ரிவோக் பண்ணாங்க, திரும்பவும் வந்து மாப்பிள்ளை பேசிட்டாருன்னு அவங்க பொண்ணுடைய அப்பா வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இது நடந்த சம்பவம். இப்போ இந்த ஒரு வேளை வீடியோ பார்த்துருக்கவங்க அதை பார்த்துருந்தாங்கன்னா கூட அவங்க பேர் சொல்லாதனால தெரியலாம்.
கண்டிப்பா.
saindhavi சரியா இருக்கட்டும், இல்லை இவர் நம்ம gv prakash குமாராக இருக்கட்டும், அவரோட பேர் ஆக்சுவலாக gv prakash கிடையாது, gv prakash Kumar.
gv Prakash. Kumar. ஆமா.
அது குமார் எங்கே ஆட் பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியாது. ஆனால் numerology படி அவங்க பேரை வந்து கரெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஓகே.
சரிங்களா? இதெல்லாம் கரெக்ட் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. ம்.
அதை தாண்டி அவங்களோட ஜாதகம் நம்ம கையில் இல்லாதனால நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
அவங்களுமே இந்த மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளே வராங்க. திருப்பி அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் dhanush எடுத்துக்கலாம்.
ம். ஆமா.
dhanush எடுத்தாலும் சரி, dhanush ஓட பழைய பேர் வெங்கடேசன் நினைக்கிறேன், வெங்கடேசன்.
ம். ஆமா.
அதுபோல் rajinikanth ஆக இருந்தாலும் சரி, அவர் வைட்டல் ரோல் ப்ளே பண்ணுறாரு. ஈவன் சினிமாவில் இருக்கும்பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ரஜினியால் வர முடியுது.
ஆமா.
அவரை விட அதிக ட்ரெண்டில் இருக்கக்கூடிய இன்னைக்கு dhanush ஆல் அதை செய்ய முடியல பாருங்கள், இல்லையா?
dhanush முடியல. எஸ். இப்போ numerology பிரகாரம் இவங்க நேம் மாத்திருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
மாத்தின பிறகு பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு இல்லையா இப்போ அவங்களுக்கு?
ஆமாம்.
இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது? அப்போ அவங்க தவறா மாத்திருக்காங்கன்னு நம்ம
இல்லை, அப்படிலாம் இல்லை. numerology வந்து உங்களுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் தான். காலே இல்லை, உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு கால் இல்லை. ஓகே, நான் மருந்து கொடுத்தா காலில் அடிபட்டு மருந்து புண்ணு தான் ஆற்றுமே தவிர உங்களுக்கு வந்து கால் போனது போனது தான் இல்லையா? அப்போது அதை உங்களால் ஒலிம்பிக்கில் ஓட முடியாது. நம்ம என்ன பண்ணோம், ஆர்டிஃபிஷியலாக ஒரு அடுத்த என்ன பண்ண முடியும்னு தான் பார்க்க முடியுது. நடக்கலாம், ஓட முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், எனர்ஜி தான் இம்ப்ரூவ் பண்ணுறோம். உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணலாம். எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? ஒரு 20%லேருந்து 25% இன்க்ரீஸ் ஆகும். தடுப்பூசி போடுறோம் சின்ன குழந்தையா இருக்கும்போது, நோய் வரக்கூடாது. எத்தனை தடுப்பூசி போடுறீங்க? கேரண்டி கொடுப்பீங்களா நான் 100 வயசு வாழ்வேன்னு? ஏன் அப்போ முடியாதது தானே, சயின்ஸாலே முடியாது தானே. அதுக்கு எதுக்கு அப்புறம் 14 ஊசி போடுறீங்க?
இன்றைக்கி எல்லாம் நியூமோகுளுக்கின் எல்லாம் சொல்கிறீங்க, எல்லா ஊசியும் போடுறோம்ப்பா, கேரண்டி யாராவது தருவீங்களா? இந்த குழந்தைக்கு 80-90 வயசு வரைக்கும் எந்த டிசீஸும் வராது, அட்லீஸ்ட் சாக மாட்டோம் போட்டுருக்கு, டிசீஸ் வராதுன்னு கேரண்டி கொடுக்க முடியும்.
அது மட்டும் இல்லை, numerology பிரகாரம் பேர் வைக்கிறவங்க எல்லாரும் கேட்கக்கூடியது என்னன்னா, நல்ல வருமானம் வரணும், தொழிலில் இருக்கணும், இந்த மாதிரி வீடு வாங்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான ஒரு பேராக கொடுங்கன்னு தான் கேட்குறாங்களே தவிர ஒற்றுமையாக இருக்கணும், பிரிவு வராமல் இருக்கணும், இதற்கெல்லாம் பார்க்குறாங்களா?
ம் ம் இல்லை, எல்லாருக்குமே என்னென்னா பணம் தான் நியூமராலஜின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறேன், லாட்ரி.
ஆமாம், lucky number இதை தான் கேட்குறாங்க.
லக்குன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பணம் வரணும், பணம் வந்தால் லக்கு, பணம் வரலன்னா அன்லக்கி.
ஆமாம் ஆமாம்.
அப்படிலாம் எதுவும் கிடையாது. நாங்கள் பர்சனலாக இத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால சொல்கிறேன், லக்கியஸ்ட் பர்சன் வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறவங்களே லக்கியஸ்ட் பர்சன் தான்.
ம்.
ஏன்னா பணம் வச்சுட்டு என்கிட்ட கேன்சரோட எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி என்னால் காப்பாற்ற முடியாது அந்த ஸ்டேஜ்லேயே வராங்க. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? 9 வயசு குழந்தை, 9 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணுது, கோமாவில் இருக்குது, கோமாவில் இருக்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணுது, என்ன பண்ண முடியும் உங்களால்?
ம். கடவுளே.
ஒன்றும் பண்ண முடியாது. பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய பாசிட்டிவிட்டியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சின்ன சின்ன தொந்தரவுகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். குடை எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான், மழையெல்லாம் நிறுத்த முடியாது, நனையிறதையும் தடுக்க முடியாது, ஆனால் கம்மியாக நனைவீங்க. கம்மியான பிரச்சனைகளில் numerology ஓரளவு சப்போர்ட் பண்ணும்.
ஸோ நம்ம மனமுறிவு பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போது திருமணம் பண்ணுறதுக்கு முன்னையே numerology மூலமாக இவங்களுக்குள்ள மனமுறிவு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
20லேருந்து 40% தான் பாசிபிள். அதுக்கு நாங்கள் என்ன சொன்னோம், நடக்கிறதுக்கு முன்னாடியே அது வேண்டான்னு சொல்லிவிடுவோம்.
ரொம்ப குறைவாக இருக்கு.
இந்த 2 பேருக்கு வேண்டான்னு சொல்லிவிடுவோம்.
ஓ.
அது நல்லதில்லை. இப்போது எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, நான் வந்து ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோம்.
ம்.
மாப்பிள்ளைக்கு ஒரு தவறு இருந்தால் மாப்பிள்ளையோட ஜாதகப்படி மனமுறிவு இருக்குன்னு தெரிஞ்சால் நான் கொடுக்க மாட்டேன்.
ம்.
வேறு ஜாதகம் பார்க்கலாம்ல.
பாப்பா. ஆமாம்.
ஒருவேளை என் பொண்ணோட ஜாதகத்துலேயே அப்படி
ஒருவேளை அது காதல் திருமணமாக ஆகிற மாதிரி இருந்ததுன்னா அதற்கு வேணான்றீங்களா?
இருந்தாலும் கூட அங்கேயும் கூட இந்த இடத்துல இடிக்குதே. என் பொண்ணை மாற்ற முடியாது, என் பொண்ணு என் பொண்ணு தான், என் பொண்ணோட ஜாதகத்தில் தொந்தரவு இருக்குது.
ம். ஆமாம்.
அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்னா, ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். கடவுள் மேலே வாரத்தை போட்டுட்டு ஒரு ட்ரை தான் பண்ண முடியும். சில நேரம் வந்து சக்ஸஸ், அவங்க நல்லா கூட இருக்கலாம்.
ஓகே.
அதோட பாசிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குது.
ம்.
அதாவது மனமுறிவு ஆகும்னு ஒருத்தனுக்கு ஜாதகம் இருந்து அதை விவாகரத்துக்கு நம்ம numerology படி கரெக்ஷன் பண்ணியிருந்தால் அது தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 60% இருக்குது.
இருக்கு. ம்.
மீதி 40% கேள்வி தான் நம்ம கையில் இல்லை.
ம்.
அப்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை என்னன்னே உங்களுக்கு தெரியலனா அந்த பிரச்சனையை போட்டு நீங்கள் ஓட்டிக்கிட்டே இருப்பீங்க. சொல்லிட்டா உங்களுக்குள்ள இப்படி இனிமேல் இப்படி பண்ணாதீங்க, இந்த மாதிரி விஷயங்களில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டா உஷாராயிடுவீங்க தானே.
ஆமாம்.
அப்படி தான் நாங்கள் வர கன்சல்டன்ட்டுக்கு கிளைண்ட்டுக்கு இவங்க இருக்குது, இதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிவிடுவோம்.
கிளைண்ட்டுக்கு
இந்த விஷயத்தில் உங்ககிட்ட நெகட்டிவ் இருக்குமா, நீ உன்னோட இதை குறைச்சிக்கம்மா, இந்த விஷயத்தை குறைச்சிக்கமானா அந்த பொண்ணு குறைச்சிக்கிறதன் பட்சத்தில் சரியாயிடும்.
ஏற்கனவே ஒரு கிளைண்ட் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க, மனமுறிவு ஆக இருந்த நிலையில சேர்ந்திருக்காங்க அப்படின்னு.
ம் ம்
இப்படி மனமுறிவு ஆகக்கூடிய நிலையில இப்ப இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க வந்து உங்ககிட்ட காண்பிச்சு இந்த நியூமராலஜி மூலமா திரும்பி சேரணும்னு விருப்பப்படுறோம் அப்படின்னா அதை சேர்க்கறதுக்கான வலிமை அந்த எண்ணுக்கு உண்டுங்களா?
இருக்குன்னு தான் சொல்கிறேனே நானும்.
கண்டிப்பா சேர்த்துடலாம்.
இருக்கு கண்டிப்பாங்கிற வார்த்தையில் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது.
டவுட். ஓ.
ஏன்னா நம்ம யாரோட ஜாதகத்தை மாற்ற முடியாது. உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதில் என்ன ப்ளஸ் இருக்கோ அதை தான் நான் numerology படி அப்டேட் பண்ண முடியும். உங்ககிட்ட ஒரு நெகட்டிவ் இருக்கும், அந்த நெகட்டிவ் உங்ககிட்ட தான் இருக்கும், எங்கேயும் போகாது.
இப்ப இந்த எண்கள்ல இந்த எண்ணுனா கொஞ்சம் வந்து கல்யாணத்துக்கு கொஞ்சம் சிக்கலான எண் அப்படின்னு ஏதாவது ஒரு எண் இருக்குங்களா?
அப்படி கிடையாது. இப்போது ஒரு தேதியில் பிறந்தவங்களுக்கு லக்கி நம்பரும், இப்போ 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு பொதுவாக என்ன சொல்லுவீங்க? 1 lucky number சொல்லுவீங்க. அதே 1ல் பிறந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டோம், கொடுக்கக்கூடாது. இது தெரியாது நிறைய பேருக்கு. அந்த பொண்ணும் 1ஆம் தேதி, ஐ மீன் 1ன்னா நீங்கள் வந்து 1ஐயும் 1ன்னு எடுத்துக்கலாம், 10 20 19 20 எல்லாமே 1 தான். lucky number தானே பண்ணுறோன்னு பண்ணிடக்கூடாது, அது தப்பு.
சேம் பிஞ்ச் ஹாப்பி அப்படிதானே சொல்லுவோம்.
ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க முடியுங்கிற அந்த லாஜிக்கில் நானா நீயான்னு ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க.
ஓ, ரெண்டு சிங்கம் சேர்ற கதையாயிடும்.
அப்போ என்ன ஆகும்னா அடிதடி தான் நடக்கும்.
ஓகே ஓகே,
அப்படி கொண்டு போக முடியும். அப்போ மேட்சிங் நம்பர்ஸோட அது கண்ட்ரோல் எடுத்துகிட்டு போவோம்.
அதோட ஃப்ரெண்ட் நம்பர் அப்படி.
புரிஞ்சிருச்சா? அப்போ இந்த நம்பர் தான் கெட்ட நம்பர்னு நம்பரே கிடையாது.
ஓகே, எந்த நம்பரும் கெட்ட நம்பர் கிடையாது.
இந்த நம்பர் இந்த நம்பரோட சேருமாங்கிறது பெரிய கேள்வியாக இருக்கும். இப்போது ஜாதகப்படி ஒருத்தருக்கு ரொம்ப மோசமான வாழ்க்கை இருக்கும். வரப்போகிற பொண்ணோட ஜாதகத்தில் இவர் நல்லா வளர்ந்துன்னு இருப்பார். பல விஷயங்கள் நடந்திருக்கு. இவர் பார்த்தா வேலை செஞ்சு சம்பாரித்து பெரிய லெவலில் இருப்பார். ஆனால் ஜாதகத்தில் அப்படி எதுவுமே இருக்காது. அது அந்த வந்த பொண்ணுடைய எனர்ஜி, அந்த அம்மா ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய லைஃப்பில் மாற்றங்கள் வரும். அப்போ இவருக்கு அது புரிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒய்ஃப் கிட்ட சண்டையே போட மாட்டார். கரெக்டு தானே? அந்த மனுஷன் அந்த பொம்பளையோட லக்கி தான் நம்ம இருக்கோன்றதை புரிஞ்சுட்டா போதும். இவர் உடனே பெரிய ஆள் ஆகிட்டான்ற சீன் கிரியேட் பண்ணி அந்த போய் இது பண்ண, அந்த பொண்ணு என்ன சொல்லுது, போயான்னு விட்டுட்டு போயிடுச்சுன்னா சட சட சடன்னு மேலே இருந்தவர் கீழே வந்துடுவார்.
இறங்கிருவாரு.
பல பேர் இப்படி நடந்திருக்கு. அது
எதுக்கு ஏறணும்னு தெரிஞ்சிருக்காது, எதுக்கு இறங்கணும்னு தெரிஞ்சிருக்காது.
கல்யாணம் ஆனவன் நல்லா வந்திருப்பார். ஆணவம் வந்த உடனே பிரச்சனையை வெளியே போகும். ஐஸ்வர்யா ரஜினி அவங்க வந்து ஆர் ஐஸ்வர்யான்னு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்லாம் கிடையாது. அவங்க வந்து ஐஸ்வர்யா rajinikanthன்னு எடுத்திங்கன்னா 49 வரும், 49.
ம்.
வெறும் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் நான் சொன்ன மாதிரி நான் இப்போ பேசிட்டு இருந்தேன்ல, 1ல் பிறந்தவங்க 1ஆம் தேதியில் aishwarya rajinikanth பர்த் டேட்டும் 1,
ஆமா. ஆ. dhanush 1.
dhanush ஓட பர்த் டேட் 28 1, ரெண்டு பேருமே 1, ரெண்டு பேருமே இண்டிவிஜுவல் லீடர்ஸ்.
ஓ!
நல்லா பார்த்துருக்கீங்களா? அவங்களும் தனியாக ஆக்டிங்கில் அவங்க தனியாக இருப்பாங்க.
ஆளுமை, இவங்களும் ஆளுமை. ஆமா.
இவர் தனியாக ஒரு டீம், இவர் பெரிய இதில் இருப்பார்.
ஆமா. எஸ்.
அப்போது இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு சிண்டிகேட்ஸ், ரெண்டும் சேராது. இதுவே புரியல. ஆனால் எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்கன்னா, லவ்ங்கிறது லவ்ங்கிறது வந்து வேறு வேறு வீட்டில் இருக்கிறோம், சிங்க்ரனைஸ் ஆகாது.
பல ப்ராப்ளம்க்கு மத்தியில கல்யாணம் ஆச்சு. ம்.
நம்ம வீட்டுக்கு செவத்துக்குள்ளே வரும்போது தான் அந்த எனர்ஜி உங்களுக்கும் என்னோட எனர்ஜி உங்களுக்கும் மாறி வேலை செய்யும்.
ஓகே.
வேறு வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரிலாம் இது வேலை செய்யாது. லவ் பண்ணும்போதே ஒரு இம்பேக்ட்லாம் க்ரியேட் ஆகாது.
ஓகே.
லிவிங் டுகெதரில் நடக்கலாம்.
ம். ம்.
அது வேணால் ஒரே வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க, கல்யாணத்துக்குள்ளே வரும். ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள் வரும். இப்போ இங்கே ரஜினி பொண்ணு அவங்க வந்து ஜனவரி 1, dhanush வந்து 28 ஜூலைன்னு இருக்குது.
சௌந்தர்யா. 2 பேரும் 1 1.
சரிங்களா?
ஆ.
இதில் ஆக்சுவலாக dhanush வயசு கம்மி,
ம். ஆமா.
83, அது 82.
ம்.
இப்போது ஐஸ்வர்யா dhanush னு போட்டோம்னா 50, aishwarya rajinikanth போட்டால் 49.
ம். ம்.
49 50 கம்பேரிட்டிவ்லி எது பெஸ்ட்டுன்னா ஆஸ் பர் numerology கண்டிஷன் 50 வந்து பெஸ்ட்டு.
ஓ.
நான் யாருக்கும் 50ல் பேர் வச்சதே இல்லை, 0. ஆனால் 50ல் நிறைய பேர், ஒரு 1000 நியூமராலஜிஸ்ட் எடுத்திங்கன்னா 50ல் பேர் வைப்பானுங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், வைங்க, ஏதாவது ரெக்கார்டு எடுத்து படித்து பார்த்துட்டு வைங்க. இந்த 50 என்ன பண்ணுன்னா இருக்கிற பணத்தெல்லாம் காலி பண்ணும். வீட்டுக்குள்ளே இருக்கிற பணத்தெல்லாம் காலி பண்ணும்.
பணத்தெல்லாம்
அது யார் வீட்டில் இருக்கோ அவங்க நஷ்டத்து, அவங்க வந்து அவங்க வீட்டுக்குள்ளே அந்த லக்ஷ்மி கடாட்சம் போயிடும்.
போயிடும். ஓகே.
50ல் பேர் வச்சுருந்தா அவங்க வீட்டுக்குள்ளே லக்ஷ்மி பொறுமையாக வெளியே போகும்.
ஆனா 5, 6 அப்படின்றதே வந்து லட்சுமி குபேரருக்குரிய எண் அப்படின்லாம் ஏதோ சொல்றாங்களே.
நம்பர் தான். அதான் அவங்க தான் நல்லா இருப்பாங்க, நாம ஏன் நல்லா இருக்கணும்?
ம்.
எங்கள் வீட்டில் மார்வாடி இருக்கிறாரு, மார்வாடி நல்லா இருப்பாருங்க, நான் ஏன் அப்படி வாடகைக்கு வராரு, மார்வாடி நல்லா தான் இருப்பார், நான் எப்படி இருப்பேன்?
<laughs> நல்லா இருப்பாரு.
ஏன்னா என் மொத்தம் எனக்கு எவ்வளோ தேவையோ பணம் இப்போது அவ்வளோதான். அவங்க நல்லா இருப்பாங்க, அந்த குபேரனோ அந்த புதனோ அவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க, அது நல்லா இருக்கட்டும்.
இருப்பாங்க. அவங்க நல்லா இருப்பாங்க.
நான் என் நிலைமை என்னாச்சு? 50ல் பேர் வச்சிங்கன்னா ஒரு பொலிட்டிஷியன் பேர் சொல்கிறேன், செந்தில் பாலாஜி, கூட்டினீங்கன்னா 5 தான் வரும். நான் சொல்கிறேன், அவரால் அவர் பணத்தில் ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாது. இதை நான் இப்போ சொல்லலை, அவ எப்போ வந்து பாலிடிக்ஸ் வந்தார் ஏடிஎம்க்கு வந்து அப்போ சொல்லிட்டேன், செந்தில் பாலாஜி கஷ்டம், பணம் சார்ந்த பிரச்சனையிலேயே அவர் கஷ்டப்படுவார்.
அவருக்கு தெரியுமா?
அவர் தெரியாதா?
நீங்க சொன்னீங்கன்னு தெரியுமா?
தெரியும், கண்டிப்பாக தெரியாது. நான் வந்து என்கிட்ட வரவங்க, சார் இந்த மாதிரி பிடிச்சிருக்காங்களே, இது மாதிரி வைங்க, அவர் மினிஸ்டர் ஆகிட்டாருன்னு.
ஓகே. ஓ!
மினிஸ்டராக மட்டும் அவளை சாமி, அவர் பிரச்சனையும் சேர்த்து தூக்கின்னு வருவார். வெயிட் பண்ணு, ராஜேந்திர பாலாஜி, செந்தில் பாலாஜி எல்லாம் லைனாக வாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா பர்சனல் லைஃப் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஒன்று, பொருள் இல்லாதவருக்கு இந்த உலகம் இல்லை.
இல்லை.
அந்த பொருளால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வராமல் இருக்கிற வரைக்கும் தான் அந்த பணம் வந்து உங்களுக்கு லாபம், நிம்மதி.
ஃபேக்ட். ம். ஆமா.
அதே பணம் உங்களுக்கு பயத்தை உருவாக்கிடுச்சுன்னா, 300 கோடி ரூபாய் இங்கே இந்த ரூமில் இருந்துச்சுன்னா உங்கள் நிலைமை என் நிலைமை என்ன இருக்கும்? இதை பத்திரப்படுத்துறது நினச்சே வாழ்க்கையே விட்டுருவோம்.
தூக்கம் விட்டுருவோம். கரெக்ட்.
கரெக்டுங்களா?
ம்.
அப்போ அது வந்து லீகலாக வந்திருந்தால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது இல்லீகலாக ஆகும்போது என்ன ஆகிடுது?
ஆமா.
இப்படி தான் பணம் உங்களுக்கு பிரச்சனையாக தான் வருமே தவிர லீகல் மணிலாம் வராது.
பாரமாயிடுது. <chuckles> ம்.
செல்வம் அப்படின்னா அதுக்கு பேர் லீகலாக வந்தால் அது பேர் செல்வம்.
ஆமா.
அது இதுக்கு பேர் வந்து திருட்டு, கொள்ளை, இதில் வர்றது நிம்மதி இல்லாமல் தான் போவோம்.
ஓகே.
அவருக்கு அப்போவே சொன்னோம், மற்ற தோஷங்கள்லாம் விளக்கிட்டோம் சார், உங்கள் ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் விளக்கிட்டோம் சார், ஆனாலும் இது இருக்கும்னு யாராவது ஒருத்தர் அவர் சொல்லியிருந்தா அவர் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், அவரும் ஒரு நல்ல லீடராக வந்திருக்கலாம்.
ம்.
இன்றைக்கி நிலைமைக்கு எனக்கு தெரிஞ்சு அவரோட ஜாதகத்துக்கு அவர் வந்து நெக்ஸ்ட்டு சிஎம் கேட்டகரியில் ஒரு 100 பேர் காட்ட சொன்னீங்கன்னா அவர் பேர் வரும்.
வரும். ஓ!
நீங்கள் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இவங்களோட கேட்டகரியிலேயே அவருடைய ஜாதகம் வரும்.
ம்.
ஆனால் ஏன் அவரால் ஜாதகம் சிஎம் ஆக முடியல? ஆக முடியாது.
ஓகே.
எடப்பாடி சிஎம் ஆவார்னு யாருக்காவது தெரியுமா?
<laughs>
உண்மையை சொல்ல எனக்கும் தெரியாது. நாங்களாம் கெஸ் பண்ணலை.
ம்.
நாங்களாம் நினச்சிட்டு இருந்ததெல்லாமே வந்து இவரை தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் காலமே மாறிச்சு, எல்லாமே மாறிச்சு.
அங்க எந்த எண் ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தெரியல.
நம்பர் நமக்கு டேட்டா இல்லாமல் பேசக்கூடாது இல்லையா?
இல்ல.
ஆனால் 50ல் பேர் வைக்கிறது இந்த பாப்பா, இந்த பொண்ணுக்கு ஐஸ்வர்யாவுக்கு தொடர்ந்து தன்னுடைய பேரண்ட்டுக்கு, தன் தந்தைக்கு அவங்க நஷ்டத்தையே ஏற்படுத்தினாங்க.
ஆ.
ஒரு 10-15 ஆண்டுகள் அவங்க செஞ்ச எல்லா வேலையும் அவங்க அப்பா நஷ்டத்தை மட்டுமே சந்திச்சார்.
ம்.
உண்மையா இல்லையா?
ஆமா.
dhanush க்கு, dhanush வீட்டுக்கு போனதுலேருந்து dhanush கஷ்டப்பட ஆரம்பித்தார்.
ம்.
dhanush இன்னைக்கு வெளியே சொல்கிறது உண்மைன்னா அவர் கடன்காரன் தான். 4 பேர் பதில் சொல்கிற இடத்துல தான் வச்சுருக்கீங்க. 50ல் பேர் வச்சு நமக்கு ஃபினான்ஷியல் கேஸ் எதுனா வந்துச்சுன்னா அது நமக்கு ஃபேவராக ரிசல்ட்டே வராது, வராது, கஷ்டம்.
வராது. ஓகே. ம்.
கேஸு நமக்கு வராது. பணம் வேணால் இருக்குது, எங்கேயோ இருக்குது, மேலே இருக்குது, அங்கே இருக்குது. ஆனால் எடுத்து செலவு பண்ணாதானே அது பணம்.
எஸ்.
ஸோ இந்த 50ல் பேர் வைக்கும்போது பிரச்சனைகளும் சேர்ந்தே வரும். அது பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளாகத்தான் வரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி வெளியே போயிடும்.
வெளியில போய்.
இதுதான் உண்மை.
ஸோ
ஸோ இவங்களுக்கு அது இப்படி தான் ஐஸ்வர்யாவுக்கு இருக்கிற பிரச்சனை.
இப்போ சௌந்தர்யா அவங்களுடைய லைஃபுமே வந்து செகண்ட் லைஃப் தானே போயிட்டு இருக்கு.
இல்லை, சௌந்தர்யா வந்து அவருடைய ஹஸ்பண்ட் இருக்கார்ல, 2 பேருக்குமே 2 திருமணம்.
ஓ.
பாசிபிளி இவங்க ரெண்டாவது கல்யாணமாக அந்த நபரை பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே, இவங்க ரெண்டாம் தாரமாக போயிருக்கணும். ஒன்று இவங்க ரெண்டாம் தாரமாக போயிருக்கணும், இல்லைன்னா இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம், இப்போ எப்படி விவாகரத்து அடுத்த கல்யாணம் நல்லா இருப்பாங்க.
ஸோ இரண்டாவது வாழ்க்கை தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கை தான்.
இவங்க 2 பேருக்குமே ரெண்டாவது வாழ்க்கை தான். அதில் குறிப்பிட்ட சௌந்தர்யாவுக்கு மட்டும் வந்து இருங்க வரேன், சௌந்தர்யாவுக்கு மட்டும் வந்து ரெண்டாவது வாழ்க்கையும் டவுட்டு தான். அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வாழ்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ரெண்டாவது கல்யாணம் கூட இவங்களுக்கு அதான் கொஞ்சம் அந்த இது வராது, இன்னாரோட அடங்கி போகணுங்கிற அது அந்த ஒர்க் அவுட் வராது. சௌந்தர்யா rajinikanthோட பர்த் நம்பர் 2. இந்த 2 இருக்கவங்க தான் கூட இருக்கிறவங்கள எப்பவுமே சந்தேகப்பட்டுட்டே இருப்பாங்க. அது ஒரு காரணம்னா அவங்க பேர் பார்த்தீங்கன்னா 58ல் வச்சுருப்பாங்க. 58ல் இருக்கிற யாரோட லைஃப்லேயுமே ஹஸ்பண்ட் இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா ஒய்ஃப் இருக்க மாட்டாங்க. கம்பல்சரி ஃபீமேல் கேட்டகரிக்கு 58ல் பேர் இருந்ததுன்னா மோஸ்ட்லி ஹஸ்பண்ட் கூட இருக்க மாட்டார். ஒன்று அவர் வந்து விட்டுட்டு போயிருக்கணும், இல்லை ரொம்ப சண்டை போட்டுட்டு போயிருக்கலாம்.
ம்.
மோஸ்ட்லி இவ்வளோ தான். இவங்க வந்து சூசைடல் தாட்ஸ் அதிகமாக இருக்கும் இந்த 58ல் இருக்கிறவங்களுக்கு.
ம்.
தன்னோட லைஃப் முடிச்சிக்கலாம் போதும் அப்படின்னு சூசைடல் தாட்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஒன்று இவங்களுக்கு இருக்கும், இல்லை இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு வரும். ஏதோ ஒன்று அந்த சூசைடல் தாட்ஸ்லேருந்து அவங்க கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வெளியே வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்க பேர் சௌந்தர்யா rajinikanthன்னு பார்க்கும்போது ஒரு பேர் வரும்.
ம்.
ஆனால் இந்த சௌந்தர்யா rajinikanthோடைய உண்மையான பேர் யாருக்கா தெரியுமா? அவங்க பேர் வந்து சக்குபாய் ராவ் கைக்வாத்.
ஓ!
ரஜினிக்கே பேர் சிவாஜி ராவ் கைக்வாத்.
சிவாஜிராவ். ஆமா.
சிவாஜி ராவ் கைக்வாத்.
ஓகே.
அது வந்து numerology படி 46ல் இருக்கும், பாசிட்டிவ் நம்பர். பிறந்த தேதி 12/3, அதுக்கு அது ஆப்டான நம்பர்.
ஓகே.
அதனால தான் எங்கேயும் அவர் வேணான்னு விரும்பினாலும் அவரை வந்து தானாக தள்ளிக்கிட்டு போய் நிறுத்துச்சு.
ம்.
46. 46ல் பேர் வச்ச இன்னொருத்தரோட பேர் வந்து எச் வசந்தகுமார், வசந்தன் கோ ஓனரோட ஓனர்.
வசந்த் அண்ட் கோ.
அவரோட பேர் எச் வசந்தகுமார்னு போட்டு பார்த்தீங்கன்னா 46 தான் வரும்.
ஓ! வசந்த்.
இன்றைக்கி 70 வயசு அவர் இல்லை, 70 வயசு மேலே இறந்துட்டார். ஆனாலும் ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி வழி நடத்தினார்.
ஆண்டவர். ஆமா.
அவருடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா விஜிபியில் வெறும் 300 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு கேட்டகரி தான். numerology படி பேர் மாற்றம் நடந்திருக்கு.
ஓகே.
அவர் பேர் வச்சு வசந்த்குமார்னு இல்லை, வசந்தகுமார்னு இருக்கும். அது குமாரோ வசந்தங்கிற விஷயமோ கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக தெரியுது, அதில் சிங்க் ஆகாமல் நடந்திருக்கு.
எஸ். அப்போ அவங்க மாத்திருக்காங்க.
30 years 35 years நடுவில் நடந்திருக்கு.
change பண்ணி நடந்திருக்கு.
ஸோ இதுவும் அவருடைய லைஃப்பில் நான் சொன்ன சேஞ்சஸ் நடந்தவங்க செலிப்ரிட்டிஸ். அப்படி செலிப்ரிட்டின்னு சொன்னால் தான் நம்ம பார்ப்போம், அதனால் சொல்கிறேன்.
ம்.
பட் இருக்குது 46ல் ரஜினியோட நம்பரும் பழைய நம்பர் 46 தான்.
ம். 46. இப்போ அவங்களும் லதா rajinikanth இவங்களுடைய அந்த காதல் திருமணம் அப்படின்றது அந்த எண்ணினுடைய சேர்க்கையினால தான் நடந்திருக்கு இல்லைங்களா?
இல்லை, திருமணம் எப்படி வேணால் நடந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் இவங்க எப்படி இப்போ பிரியாமல் இருக்காங்க, அதுதானே இந்த கேள்வி இருக்கும்.
ஆமா. <laughs> ம்.
உச்ச நடிகர், ஓகேவா? லதா rajinikanth அந்த பீரியடில் கல்யாணம் ஆயிருக்கு, ஓகே. இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ இவருக்கு ஏன் அந்த மாதிரியான தொந்தரவு வந்திருக்கு?
எஸ்.
ஆனால் அதையும் தாண்டி லதா rajinikanth விடாமல் பிடிச்சதுக்கு என்ன காரணம் சொல்லட்டுமா? பொசசிவ். நீ என்ன வேணால் தப்பு பண்ணு, வீட்டுக்குள்ளே வா, வீடு தான். அப்போது இங்கே உண்மை வருதா?
ஓ!
இழுத்து பிடிப்பாங்க, விடலாம் மாட்டாங்க. தன்னோட பொண்ணு ரெண்டையும் பிடிச்சி வச்சிட்டாங்க பாருங்க.
எஸ். ஸோ அவங்க டாமினன்ட்.
அதுதான்.
ஓகே.
ஓ, இது உங்களுக்கு புரியணும்னா அங்கே அந்த ஹிஸ்ட்ரி புரியணும்னா இது புரியணும்.
ஆமா. <laughs>
ஸோ இது டாமினன்ட்டு தான். அவங்க நல்ல கேரக்டர் தான், நல்ல பர்சன்.
எஸ்.
நான் சொல்கிறேன் பாருங்கள், ரொம்ப நல்ல பர்சன். ஆனால் இப்போ ரஜினிக்கு இருக்கிற அறிவை விட அவங்களுக்கு வந்து வேறு ஸ்ட்ராட்டஜி பிளானர்னு சொல்லுவாங்க.
ஆர்கனைஸ்டா.
ரஜினி வந்து எல்லாத்தையும் உண்மையை ஒப்பிச்சிருவார், உண்மையை வந்து நிறுத்த மாட்டார். இவங்க ஸ்ட்ராட்டஜிக்கெலாம் யாருக்கிட்ட எத்தனை லெட்டர் பேசணும்னு எண்ணி கரெக்டாக பேசுவாங்க, தேவையில்லாத பேச மாட்டாங்க.
ஓகே. ம்.
கரெக்ட்.
ஸோ ஒரு காலகட்டத்தில் இந்த டாக் ரொம்ப பெருசாக இருந்துட்டு இருந்தது. சூப்பர் ஸ்டார் வந்து அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா, வருவாரா வரமாட்டாரான்னு. அப்புறம் அவரே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. திரும்பி மனம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எண்கள் ஏதேனும் மன மாற்றத்தை ஏற்படுத்துமா? இது ஏதாவது நீங்க பாத்தீங்களா ரிசர்ச் பண்ணி?
ரஜினியோட பழைய நேமில் 46 வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? புது நேம் பார்த்தீங்கன்னா எல்லா ரெக்கார்ட்லேயுமே rajinikanthனு 28ல் இருக்குது, 1ல் தான் இருக்குது. 28 moreover it's negative number.
rajinikanthனு இருக்கும் இல்லையா? ஆ, ஆ.
rajinikanthனு இருக்கும் இல்லை, அது ஜே பக்கத்தில் ரஜினி தான் ஆக்சுவலாக பேர்.
ஆமா.
சில படங்களில் மட்டும் பார்த்தா RAJNIன்னு போட்டிருப்பாங்க, அது அவங்களுடைய பர்சனல்.
ரஜினி தான். ஆமா, ஆமா.
பட் அதெல்லாம் கிடையாது.
ஓகே. அது இல்ல.
ரெக்கார்டு ஆதார் கார்டு ஓட்டர் ஐடியில், ஓட்டர் ஐடி அவங்க போயஸ் கார்டன் லிஸ்ட் எடுத்திங்கன்னா ஒரு ஓட்டர் ஐடி வரும், எல்லாரோட லிஸ்ட்டுமே வரும். அது செக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, rajinikanthனு கிளியராக எழுதியிருப்பான்.
அவங்க அப்பா பேர் மட்டும் கொஞ்சம் மிஸ்டேக்காக எழுதியிருப்பாங்க. அதில் ஏன்னா வராது, அந்த வாயில் வராதுன்றதுனால. ஸோ இதுதானே. அப்போ rajinikanth வந்து 28 பேர் வைக்கிறாரு. ஆக்சுவலாக அது rajinikanth 28 தானான்றது நமக்கும் தெரியாது. அவர் எப்படி அவர் பாஸ்போர்ட் யூஸ் பண்ணுறாரு, அந்த ஃபேமிலி நேம் யூஸ் பண்ணுறாரா, சர்நேம் யூஸ் பண்ணுறாரா, அதை நம்மளால் எடுக்க முடியல. பட் அந்த குவாலிட்டி எப்படி இருக்கும்னா, தன்னுடைய உறவுகளையே வந்து எதிரிகளாக பார்க்க வேண்டிய சூழல் உருவாகும். எல்லாருக்குமே ரஜினி பிடிக்கிறதுக்கு காரணம் அந்த 3. எல்லாருக்கும் கலைஞரை பிடிக்கிறதுக்கு காரணமும்
3.
ஏன்னா அவங்க பேசும்போது பேச்சால் ஈர்க்கப்படுவோம், அவங்க செய்யக்கூடிய செய்கையில் ஈர்க்கப்படுவோம். அந்த ஃபாஸ்ட்டாக சில வேலைகளை செய்கிறதெல்லாம் வந்து இந்த ஸ்டைல்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இதுதான், டேலண்ட் தான்.
ஆமா.
பட் இந்த 3 அட்ராக்ட் மோர் க்ரௌட்.
இதை தெளிவா உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக தான் தெரிந்தவர்களோட பேரை வச்சு இன்னைக்கு நம்ம வந்து அவங்களுக்கான உதாரணங்களை சொல்லியிருக்கோம். இது எல்லாமே வந்து உங்களுடைய பர்சனல் கணிப்புலையும் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க.
என்னுடைய பர்சனல். ஆமாம்,
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்க எவ்வளவோ விஷயங்களை பார்க்குறீங்க, இந்த நம்பர் காம்பினேஷனையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீண்ட கால லைஃப் வந்து இனிமையா மாறுவதற்கு அதுவும் ஒரு சப்போர்ட் சிஸ்டமா இருக்கும் அப்படின்றது தான் நம்மளுடைய எழிலரசன் அவர்களுடைய தாட்டா இருக்கு. நான் சொன்னது கரெக்ட் தானே?
எஸ், கரெக்டு தான்.
ஸோ நம்பர்ஸ் வந்து உங்களை சுற்றி மட்டும் இல்லாமல் இந்த உலக சுற்றி இருக்கு. அதை நிறைய பேரால புரிஞ்சிக்க முடியல. பட் இன்னைக்கு நீங்கள் பேசும்பொழுது ஒரு சில நம்பர்ஸை எங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சது, குணாதிசயங்களையும் தெரிஞ்சுக்க முடியுது. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய ரிசர்ச்சில் ஈடுபடுங்க. எங்களுக்கும் அப்பப்போ புரியாத விஷயங்களை புரிய வைங்க.
கண்டிப்பாக.
Thank you so much. ரொம்ப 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 நன்றி.
நன்றி.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.